ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சில பேர் பிரிண்ட்டு கொடுத்துருப்பீங்க, பிரிண்ட் வர மாதிரி இருந்திருக்கும். அது மாதிரி பிரிண்ட்டு பிரச்சனையை நீங்களே சால்வ் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, வேர்டு ஃபைல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதை வந்து பிரிண்ட்டு கொடுக்குறேன். Printer HP LaserJet okay. இப்போ பிரிண்ட்டு கொடுத்துட்டோம். printer பார்த்தீங்கன்னா பிரிண்ட் வர மாதிரி இருக்கு. இது மாதிரி பிரச்சனைனா என்ன பண்ணலாம், அதான் நம்ம பார்க்க போகிறோம். கண்ட்ரோல் பேனல் போயிருங்க. அதில் ஹார்ட்வேர் அண்டு சவுண்டு அது போயிருங்க. இதில் டிவைஸ் அண்டு பிரிண்டர்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் பிரிண்ட்ரு. இது மாதிரி ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா கேபிள் தான் அன்பிளாக் ஆகிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பிரிண்டர் கேபிளை மட்டும் கழட்டிட்டு போட்டால் ஓகே ஆயிரும். பார்த்தீங்கன்னா இதான் printer cable. Cable connect பண்ணோன்னா பார்த்தீங்களா, இது மாதிரி ஒரு சில ப்ராப்ளம் வந்து நீங்களே சால்வ் பண்ணிக்கலாம்.